பிள்ளையார், விநாயகர், கணபதி இந்த மூணுமே ஒரே தெய்வத்தை தான் குறிக்குது. ஆனால் உருவத்தில் வேறுபாடு இருக்குது அப்படின்னு புராண கதைகள் சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சில கோவில்களில் இந்த பெயர்களுக்கு ஏற்ற மாதிரி உருவங்களும் சிலைகளாக வடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளையார் அப்படின்றது யானை தலையும் மனித உடலும் உடைய ரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகர் அப்படின்றது மனித முகமும் யானை உடலும் கொண்ட ரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. கணபதி அப்படின்றது கணங்களுக்கெல்லாம் அதிபதியாக திகழ்வதால் கணபதி அப்படின்ற பெயர் வந்ததா சொல்லப்படுது. ஒவ்வொரு கடவுளுக்கும் பின்னாடியும் ஒரு ஒரு புராண கதைகள் இருக்கும். அதே மாதிரி விநாயகர் உருவாகிறதுக்கும் நிறைய விதமான புராண கதைகள் சொல்றாங்க. அதுல ஒண்ணுதான் கஜமுகாசுரன். அவன் சிவபெருமான் கிட்ட மனிதர்களாலேயோ இல்லை எந்த ஒரு ஆயுதத்தாலேயோ எனக்கு அழிவு ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரம் வாங்கியிருக்கான். அதை பயன்படுத்தி தேவர்களை ரொம்பவுமே கொடுமைப்படுத்தியிருக்கான். தேவர்கள் எல்லாம் சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமான் அந்த கஜமுகாசுரனை அழிக்கிறதுக்காக தான் மனித உடலும் யானை முகமும் கொண்ட விநாயகரை உருவாக்குனதா சொல்லப்படுது. கஜமுகாசுரனை அழிக்கிறதுக்கு விநாயகர் அவதரித்த நாள் தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது.